قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: إن للوضوء شيطانا يقال له ولهان فاتقوا வஸ்வாசல் மாயி அவு கமா கால் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் நடிவுற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பிற்குரியவர்களே, வஸ்வாஸ் என்னும் மனக்குழப்பம் பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல இந்த மனக்குழப்பம் என்கிற ஒரு விஷயம் ஏற்படத்தான் செய்கிறது. இது எல்லா விஷயத்திலையும் இருக்கு. நம்ம தனிமையில் இருக்கும்போது அதிகமாக இந்த வஸ்வாஸ் அப்படிங்கிறது ஏற்படலாம். அப்போ இந்த வஸ்வாஸ் வஸ்வாஸ் என்னும் மனக்குழப்பம் அது வெரி டேஞ்சர்ஸ். ஸோ அதிலிருந்து தான் நம்ம என்ன செய்யணும், பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு கட்டம். அதிலிருந்து நம்ம என்ன செய்யணும், பாதுகாப்பு தேடணும். குறிப்பாக வஸ்வாசி வந்து யார் ஏற்படுத்துவா அப்படின்னா ஷைத்தான் தான் ஏற்படுத்துவான். ஷைத்தான் அவன்தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு எதிரி, விரோதி. அவனை சொல்லும்போது இன்னஹு லக்கும் அது முபீன் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். நிச்சயமா அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி என்று, எதிரி என்று அல்லாஹ் சொல்லுவான். அன்பானவர்களே, இந்த மனக்குழப்பம் அதிக ஆர்வ கோளாறால ஆரி அதிக ஆர்வ கோளாறால் அறிவு மங்கும் போதும் தடுமாறும் போதும் ஏற்படக்கூடிய ஒரு நிலைதான் இந்த வஸ்வாஸ். குறிப்பாக எந்தெந்த இடங்கள்ல இந்த வஸ்வாஸ் அதிகமாக ஏற்படுது அப்படின்னு சொன்னா, ஒன்று ஒழு செய்யும் போது, இரண்டு தொழுகையில நாம நிற்கும் போது, தொழுகையுடைய நிலை, ஒழுவினுடைய நிலை, இந்த இடங்கள்ல தான் ஷைத்தான் என்ன செய்யறான், நமக்கு அதிகமான வசுவாசமான எண்ணங்களை ஏற்படுத்துறான். அதன் மூலமா ஏற்படக்கூடிய விளைவு என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து எந்த ஒரு செயலும் முழுமை முழுமை பெறாது. அது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கட்டும் அல்லது மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்கட்டும், முழுமை அடையாது, முக்கம்மலாகாது, நாக்கிஸ், குறைவு என்கிற அந்த தன்மையோடு அது இருக்கும். அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது மின் ஷர்ரில் வஸ்வாசில் அல் ஹன்னாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களில் வீணான சந்தேகங்களை உண்டு பண்ணிவிட்டு மறைந்து கொள்ளும் விஷமிகளின் தீங்கை விட்டும் பாதுகாக்க கோருகின்றேன் என்கிற ஒரு வசனம் மிக அழகானது. உள்ளத்துல தான் அங்கே சந்தேகம் ஏற்படுது. உள்ளத்துல ஏற்படக்கூடிய சந்தேகம் சில நேரங்களில் அது நாவின் மூலமா வெளிப்படுது. அதன் மூலமா ஏற்படக்கூடிய ஃபித்னாக்கள், ஃபசாதுகள் ஏராளம். ஸோ இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்படக்கூடிய தருணம் இது. ஒழு செய்யும் போது நம்ம ஒழு செய்கிறோம், ஒரு தடவை உறுப்பை கழுவுவது, முகத்தை கழுவுறது ஃபர்லு. அதே உறுப்பை நம்ம மூணு தடவை கழுவணும் அப்படின்னு சொன்னால் அது சுன்னத்து என்கிற அடிப்படையில் போய்விடும். அந்த மூன்று தடவைக்கு மேலாக நம்ம ஒரு உறுப்பை கழுவணும்னு சொன்னால் அது இஸ்ராப் என்று மார்க்கம் சொல்லுது. என்னதான் ஆற்றில் வந்து தண்ணீர் ஓடுனாலும் அந்த தண்ணீரை கூட நம்ம என்ன செய்யணும், அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திடக்கூடாது. மார்க்கம் வீண் விரயம் செய்வதை அது எப்போது விரும்பியதால் விரும்பக்கூடியதல்ல. அதே போல அப்ப இந்த ஒழுவுடைய நேரத்துல ஒரு வசுவாசம் ஏற்படுது அப்படின்னா அது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து தான் ஏற்படும். அவனுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹதீஸ்ல வருது, இன்னலில் உதுவி ஷைத்தானன் யுகாலு லஹு வலஹான். நிச்சயமாக ஒழு செய்யும் போது ஒரு ஷைத்தான் இருக்கான், அவனுக்கு பெயர் வந்து வலகான் என்று சொல்லப்படும். ஆகையினால அந்த தண்ணீர் யூஸ் பண்ணும்போது, தண்ணீர் பயன்படுத்தும் போது நீங்க அந்த ஷைத்தானை விட்டு என்ன செய்யுங்க, பயந்து கொள்ளுங்கள். ஃபத்தகு, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். தண்ணீரை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணும்போது, செலவு செய்யும் போது அது யாருடைய வேலை? ஷைத்தான், அந்த வலகான் என்கிற ஷைத்தானுடைய வேலை. ஸோ அதிலிருந்து நம்ம என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததா தொழுகையுடைய நேரத்துலையும் வசுவாசம் வரும். நம்ம எத்தனை ரக்கா தொழுதோம், தொழுகையில வந்து இமாம் என்ன சூறாவை ஓதுனாங்க அப்படிங்கிற அந்த இதை தொழுகை முடிச்ச பிறகு யார்கிட்ட கேட்டோம்னா யாருக்குமே என்ன செய்ய தெரியல, சொல்ல தெரியாது. அப்ப நம்முடைய கவனம் சிந்தனை எல்லாமே தொழுகையுடைய தொழுகையில நம்ம உடல் தான் இருக்கு, நம்முடைய உள்ள வந்து வேற எங்கேயாவது இருக்கு அப்படின்னா அப்ப அங்க வசுவாசம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆகையினால இந்த உழுவுடைய விஷயமும் தொழுகையுடைய விஷயமும் ரொம்ப முக்கியமானது.
குறிப்பாக அந்த இடங்கள்ல வந்து வஸ்வாசு அப்படிங்கிற அந்த விஷயத்தை விட்டு நாம் அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேட வேண்டும். தொழுகையுடைய நேரத்தில் எத்தனை ரக்கா தொழுதோம், என்ன ஓதுனாங்க அப்படிங்கிறது தெரியல, தெரியாத ஒரு நிலை ஏற்படும் போது அங்கே ஒரு ஷைத்தான் வந்து வஸ்வாசம் ஏற்படுத்துவானாம். அவனுக்கு பெயர் ஹின்சப். ஸோ இதை விட்டு நம்ம என்ன செய்யணும்? பாதுகாப்பு தேடணும். குறிப்பாக அந்த மனக்குழப்பம் அப்படிங்கிற அந்த அந்த தன்மை இல்லாத வண்ணம் அதை நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான நிலை அடையக்கூடியவர்களாக எல்லாம் அல்லாஹ் எல்லா நிலையிலும் மனக்குழப்பத்தை விட்டும், இந்த வீணான சந்தேகங்கள் சந்தேக சந்தேகப்படுவதை விட்டும், சந்தேகிக்கக்கூடியவர்களை விட்டும், ஷைத்தான் போடக்கூடிய எல்லா விதமான முடிச்சுகளை விட்டும் எல்லாம் அல்லாஹ் நாம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. குறிப்பாக ஷைத்தான் ஷைத்தான் போடக்கூடிய அந்த வஸ்வசா விட்டு நாம் என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹ் நாம் எல்லோரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.